கனடா எல்லை சேவைகள் முகவரகம் புதிதாக 1000 அதிகாரிகளை பணியமர்த்துவதன் மூலம் எல்லை பாதுகாப்பை மேம்படுத்தும் என பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இந்த அதிகாரிகள் எல்லையில் குற்றங்களை எதிர்த்து போராட உதவுவார்கள். அதாவது குறித்த அதிகாரிகள் திருடப்பட்ட பொருட்கள், சட்டவிரோத துப்பாக்கிகள், போதைப் பொருள் மற்றும் நியாயமற்ற வர்த்தகம் போன்றவற்றை தடுப்பது போன்ற செயற்பாடுகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். அத்துடன் எல்லை அதிகாரிகள் மற்றும் பிற முன்னணி ஊழியர்களுக்கு சிறந்த சலுகைகளை வழங்கவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதற்கமைய அவர்கள் 25 வருட சேவைக்கு பிறகு ஓய்வூதிய சலுகைகளை இழக்காமல் அவர்களின் வயதை பொருட்படுத்தாமல் ஓய்வு பெற முடியும். எல்லை அதிகாரிகள், தீயணைப்பு வீரர்கள், துணை மருத்துவர்கள் மற்றும் தேடல் மற்றும் மீட்பு பணியாளர்கள் போன்ற அதிக ஆபத்துள்ள வேலைகளில் உள்ள தொழிலாளர்களை ஆதரிப்பதற்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்திற்காக அரசாங்கம் 617.7 மில்லியன் டாலர்களை செலவிட உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கம் ஒரு புதிய எல்லை பாதுகாப்பு சட்டத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. வன்முறை குற்றவாளிகளை நிறுத்துதல், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குடியேற்ற அமைப்பை மேம்படுத்துதல் ஆகியவை இந்த சட்டத்தின் சில பகுதிகள் ஆகும். எனினும் இந்த சட்டம் தனிப்பட்ட தகவல்களை அணுகவும் மக்களின் மின்னஞ்சல்களை தேடவும் அரசாங்கத்திற்கு அதிக அதிகாரத்தை வழங்கும் என்பதால் சிவில் உரிமைகள் குழுக்கள் கவலை தெரிவித்துள்ளன.